ஒரு மிருகம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. என்ன மிருகம் அது? ஆ, கிராக்கடைல்லாம் வராது நீ கூப்பிட்டாலும். ஆ, தமிழ்ல சொல்லு, என்ன சொல்றாங்க? சொந்தக்காரன்ற விலங்கு வரக்கூடாதா வீட்டுக்கு? பெற்றோர்களே, உங்களுக்கு தான் வாழ்த்துக்கள் பிள்ளைகளை இப்படி வளர்த்ததற்கு. நான் சொல்றேன், சொந்தக்காரனை பத்தி பேசிட்டு நீ வீட்டுக்கு ஒரு பையனா இரேன், உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போகிற வீட்டில் வந்து அந்த பொண்ணும் ஒரு பொண்ணாக இருக்கட்டுமே, உங்கள் ரெண்டு பேருக்கும் பிறக்கிற பிள்ளைக்கு அத்தை கிடையாது, மாமா கிடையாது, மச்சான் கிடையாது, பெரியப்பா கிடையாது, பெரியம்மா கிடையாது, யாரும் கிடையாது. சொந்தக்காரங்க வந்தால் பிரச்சனையா? சொந்தக்காரங்களை போற்றுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அந்த அப்படி இப்படி தான் இருப்பாங்க, அதானே ருசி அப்படிம்பாங்க. பெரியம்மா படிச்சிட்டியா? படிச்சிட்டேன் பெரியம்மா.